உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மணலாறு துயிலும் இல்லத்தில் திரைமறைவில் அரங்கேறிய சதி. ஒத்திவைக்கப்பட்ட காப்போத்தா உயர்தர பரீட்சைகள் குறித்து வெளியான அறிவிப்பு. சீரற்ற காலநிலை மக்களுக்கு இலங்கை மின்சார சபையின் அறிவிப்பு. சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. வெடித்து சிதறியது எரிமலை.
இனி விரிவான செய்திகள்.
மாவீரர் தினத்தை முன்னிட்டு மணலாறு காட்டிற்குள் அமைந்துள்ள உதயபீட மாவீரர் துயிலும் இல்லத்தில் துப்புரவு பணிக்கு சென்றவர்கள் மீது இலங்கை இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தியுள்ளதாக துப்புரவு பணிக்கு சென்ற ஒருவர் தெரிவித்துள்ளார். அந்த காட்டிற்குள் தங்களை வரவிடாமல் அச்சுறுத்துவதற்காகவே இலங்கை இராணுவத்தினரும் அளம்பில் புலனாய்வுத்துறையும் இணைந்து மேற்கொண்ட செயற்பாட்டை செய்ததாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். குறித்த காணொலியானது மாவீரர்களின் பெற்றோர்களிடையே விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் NPP அரசாங்கத்திற்கு அபகீர்த்தி ஏற்படுத்த வேண்டும் என இவ்வாறு செய்ததாக தேசிய மக்கள் சக்தியின் Mullaitivu மாவட்டம் கரைத்துறைப்பற்று பிரதேசத்தின் இணைப்பாளர் இயேசுரட்னம் ராசகுமாரன் தெரிவித்துள்ளார். இந்த மாதம் 29ஆம் தேதி காப்போத்தா உயர்தர பரீட்சை நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய திகதிகளில் நடைபெற இருந்த காப்போத்தா உயர்தர பரீட்சைகள் நடைபெறாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்காக டிசம்பர் 7, 8 மற்றும் 9 ஆகிய திகதிகள் மாற்று திகதிகளாக வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இன்று நடைபெற இருந்த பரீட்சை டிசம்பர் 7ஆம் திகதியும், நாளைய தினம் நடைபெற இருந்த பரீட்சை டிசம்பர் 8ஆம் திகதியும், சனிக்கிழமை நடைபெற இருந்த பரீட்சை டிசம்பர் 9ஆம் திகதியும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பல்வேறு பிரதேசங்களில் ஏற்படும் மின்சார தடை தொடர்பில் தகவல் வழங்க 1987 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இந்த அவசர தொலைபேசி இலக்கமானது 24 மணி நேரமும் சேவையில் இருக்கும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்தடை தொடர்பில் இலங்கை மின்சார சபையின் செயலியை பயன்படுத்தி முறைப்பாடு அளிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் சீரற்ற காலநிலை நிலவி வருகிறது. இவ்வாறான பகுதிகளில் சில இடங்களில் மின்தடை பதிவாகியுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் நாடு முழுவதும் மின் சீரமைப்பு பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இவ்வாறான சூழ்நிலையிலேயே இலங்கை மின்சார சபையின் தொலைபேசி பயன்படுத்தி சிக்கல்களை புகார் அளிக்குமாறு இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கை மின்சார சபையின் தொலைபேசியை பயன்படுத்தி சிக்கல்களை புகார் அளிக்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்வதாக இலங்கை மின்சார சபையின் பொது கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவின் வடக்கு சுமத்ரா தீவை தாக்கிய 6.6 ரெக்டர் அளவிலான நிலநடுக்கம் காரணமாக இலங்கைக்கு சுனாமி ஆபத்து இல்லை என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தோனேஷியாவின் வடக்கு சுமத்ரா தீவிற்கு அண்மையில் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இன்று காலை 10:26 மணியளவில் இடம்பெற்ற இந்த நிலநடுக்கம் 6.6 ரெக்டர் அளவில் பதிவாகியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தின் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் இதனை அறிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக இலங்கையின் கரையோர பகுதிகளிலும் அதனை அண்டிய பகுதிகளிலும் வசிக்கும் மக்கள் தயவு செய்து அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இது தொடர்பான எதிர்கால அறிவிப்புகள் குறித்து விழிப்போடு இருக்குமாறும் ஊடகங்கள் வாயிலாக வழங்கப்படும் மேலதிக தகவல்களை தொடர்ந்தும் அவதானிக்குமாறும் தேசிய சுனாமி முன்னெச்சரிக்கை மையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் ஹவாய் தீவில் உள்ள தேசிய பூங்காவில் கிலாவியா எரிமலை வெடித்து சிதறியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அத்தோடு எரிமலை வெடிப்பை தொடர்ந்து அதிலிருந்து நெருப்பு குழம்பு வெளியேறி வருவதுடன் இந்த நெருப்பு குழம்பானது சுமார் 400 அடி உயரம் வரை மேல் நோக்கி எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தொடர்ந்தும் இந்த எரிமலையின் செயற்பாடுகளை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. இதற்கு முன்பு கடந்த காலங்களில் கிலாவியா எரிமலையில் வெடித்தபோது சுமார் 20,000 அடி உயரம் வரை நெருப்பு குழம்பு வெளியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது காற்றின் வேகம் காரணமாக எரிமலையிலிருந்து வெளியேறும் சாம்பல் உள்ளிட்டவை தென்மேற்கு திசை நோக்கி செல்ல வாய்ப்புள்ளதாகவும் தற்போது வரை ஹவாய் விமான நிலையத்தில் விமான போக்குவரத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மணலாறு துயிலும் இல்லத்தில் திரைமறைவில் அரங்கேறிய சதி. ஒத்திவைக்கப்பட்ட காப்போத்தா உயர்தர பரீட்சைகள் குறித்து வெளியான அறிவிப்பு. சீரற்ற காலநிலை மக்களுக்கு இலங்கை மின்சார சபையின் அறிவிப்பு. சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. வெடித்து சிதறியது எரிமலை.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.